முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகம் செய்யும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பம். மக்களுக்கு சுமையை ஏற்படுத்தாத முன்னுதாரண ஆட்சியை கட்டியெழுப்புவோம் என்கிறார் சஜித். வெவ்வேறு பகுதிகளில் இளைஞர்கள் இருவர் படுகொலை. பணம் பறிக்கும் மோசடியாளர்களிடம் சிக்க வேண்டாம் என சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரிக்கை. பணைய கைதிகளை சவப்பெட்டியில் அனுப்புவோம், இஸ்ரேலை கடுமையாக எச்சரித்தது ஹமாஸ்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் வீடுகளுக்கு விநியோகிக்கும் செயற்பாடு ஆரம்பமாகியுள்ளது. இதன்படி 25 மாவட்டங்களிலுள்ள தேர்தல் அலுவலகங்களின் ஊடாக வாக்காளர் அட்டைகளை தபாலிட மற்றும் கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நாளை முதல் நாடளாவிய ரீதியில் ஆரம்பமாக உள்ளது. இம்முறை தபால் மூலம் வாக்களிப்பதற்கு 7,12,320 அரச ஊழியர்கள் தகுதி பெற்றுள்ளனர். நாளைய தினம் மாவட்ட செயலகங்கள் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் அலுவலகங்களில் தபால் மூலம் வாக்களிப்பை செலுத்த முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் செப்டம்பர் 4ஆம் மற்றும் 6ஆம் திகதிகளில் சிரேஷ்ட உதவி மற்றும் உதவி போலீஸ் அலுவலகங்கள், போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், போலீஸ் நிலையங்கள், விசேட அதிரடிப்படை முகாம் மற்றும் விசேட போலீஸ் பிரிவுகள் என்பவற்றிலும் தபால் மூலம் வாக்களிப்பை பதிவு செய்ய முடியும். எதிர்வரும் 5ஆம் 6ஆம் திகதிகளில் முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களிலும் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே தபால் மூல வாக்குகளை குறித்த தினங்களில் செலுத்த முடியாதவர்களுக்கு செப்டம்பர் 11ஆம் மற்றும் 12ஆம் திகதிகள் வாக்களிக்க மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் அலுவலக அடையாள அட்டைகளை பயன்படுத்தி எவரேனும் வாக்களிக்க சென்றால் தபால் மூல வாக்களிப்பை கண்காணிக்கும் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியினால் நியமிக்கப்பட்ட அதிகாரி ஒருவர் குறித்த வாக்காளரின் ஆள் அடையாளத்தை உறுதி செய்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்பார். அவ்வாறில்லா சந்தர்ப்பங்களில் அலுவலக அடையாள அட்டையை பயன்படுத்தி வாக்களிப்பதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டாம் என சகல தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளை தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். அத்தோடு மீண்டும் வேட்புமனுக்களை கோருவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
මේ මිහින්තලා ප්‍රකාශයේ
நிறைவேற்று ஜனாதிபதி என்பது வரி செலுத்துகின்ற மக்களிடத்தில் தங்கியிருக்கின்ற ஒருவராகும். அதனால் அதில் தங்கியிருப்பதிலிருந்து விலகி நிற்பேன் என எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச தலைமையில் மிகிந்தலை பிரகடன வெளியீட்டு வைபவம் நேற்று மிகிந்தலை ரஜமகா விகாராதிபதி உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான மகா சங்கத்தினருக்கு மத்தியில் இடம்பெற்றது. இதில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
භවන්තු තේ භවතු සබ්බ වන්දාමි සබ්බසෝ. ජය වේවා ඔබතුමාට.
දුක් විඳින ජනතාව දුකින් මුදවා ගැනීම.
அதிகாரத்திற்கு வந்த பிறகு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியின் அதிகாரங்களை தன்னிச்சையாக பயன்படுத்துவதில்லை. இது பதவி அல்ல, மக்களின் வரத்தின் ஊடாக மக்கள் சேவகனாக நிறைவேற்ற வேண்டிய கடமைகளையும் பொறுப்புகளையும் நிறைவேற்றுவேன். பல்வேறு மக்கள், பல மதங்களை சார்ந்தவர்கள் மற்றும் ஆதிவாசிகள் உட்பட அனைவரையும் ஒன்றிணைத்துக் கொண்டு பலத்தை உருவாக்குவோம். பல்லின மக்கள் வாழ்கின்ற எமது நாட்டின் அபிவிருத்திக்கான பிரதான அடித்தளமான இந்த ஒற்றுமையின் ஊடாக உருவெடுக்கின்ற மிகப்பெரிய சக்தியின் மூலம் வீழ்ச்சியடைந்துள்ள இலங்கை நாட்டை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுப்போம் என அவர் தெரிவித்தார்.
අපි හැමෝම මතක තබා ගන්නට ඕන විධායක ජනාධිපති කියන්නේ ලංකාවේ බදු ගෙවන්නන්ගේ මුදලින් යැපෙන පුද්ගලයෙක්. උපරිම දුරට මම උත්සාහ දරනවා ඒ යැපුම් භාවයෙන් ඉවත් වෙන්න.
இதேவேளை இலங்கை ஏனைய நாடுகளிடமிருந்து கடன் பெறுவதை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய சகாப்தத்தை உருவாக்க அனைத்து தரப்பினரும் ஆதரவளிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் 73வது ஆண்டு பூர்த்தி நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ රට හැමදාම හිඟන රටක් වෙන්න බැහැ. හැමදාම වෙන අයගෙන් ගිහින් හිඟා කන්න බැහැ.
கடன் பெற்றுக்கொள்வதை நிறுத்த வேண்டிய நேரம் இது. ஏனைய நாடுகளில் இலங்கை தங்கியிருப்பதை நிறுத்த வேண்டிய நேரம் இதுவாகும். இலங்கையர்கள் தாமாகவே தேசத்தை கொண்டு நடத்தும் வகையிலான நிதியை உழைக்க வேண்டும். மேலும் நாட்டுக்காக அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்பட முடியும் என்பதை தற்போதைய அரசாங்கம் நிரூபித்துள்ளதாகவும் அதன்படி புதிய இலங்கையை உருவாக்கும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வாக்குகளை திருடும் நிலைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி தள்ளப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி JVP கடந்த காலத்தை மறந்துவிட்டு எதிர்காலத்திற்கு செல்ல முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
දැන් මාලිමාව බලන්න. ඒකට අතීතය අමතක වුණේ පක්ෂය. අතීතය දන්නේ නැතුව කොහොමද අනාගතයට යන්නේ? තමන් මොකද්ද කරේ කියලා අමතකයි. ඒගොල්ලේ ඩයරි එකේ 1971 කියලා අවුරුද්දක් නෑ. කැලෙන්ඩර් එකේ බලන්න.
මට පෙන්වන්න 1971 කියලා අවුරුද්දක් තියෙනවද කියලා. ඉතුරු ඒවා මං කියන්න යන්නේ නැහැ. ඉතින් මේ අය එක්කද යන්නේ?
இதேவேளை கொள்கை ரீதியான அரசியல் செயற்பாடுகள் இன்மையே நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமைக்கு காரணம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஹோமாகமை நகரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපේ රටේ ජනතාවට මේ දීර්ඝ කාලයක් ගමන් කරමින් තිබුණු මේ දේශපාලන සංස්කෘතිය තිත්ත වෙලා තිබ්බේ, ඇති වෙලා තිබ්බේ.
கொள்கைகள் அற்ற அரசியல் செயற்பாடுகளே தற்போதைய அரசியல்வாதிகள் முன்னெடுத்து வருகின்றனர். அன்று ரணில் விக்ரமசிங்கவை விமர்சித்தவர்கள் இன்று அவரது அமைச்சரவையில் அங்கம் வகிக்கின்றனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குடும்ப ஆட்சி நிறைவடைந்து இறுதியாக ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஹோமாகம பந்துல, மாரகம தினேஷ் குணவர்தன, கம்பஹா பிரசன்ன ரணதுங்க, கண்டி மஹிந்தானந்த அலுத்கமகே, ரோஹித்த ஆகியோர் ரணிலின் பக்கம் உள்ளனர். இவர்கள் அனைவரும் ரணிலை விமர்சித்தவர்கள். இந்த அரசியல் கலாசாரம் மாற்றப்பட வேண்டும். இதனை தொடர்ந்து முன்கொண்டு செல்ல அனுமதிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
අපේ රටට මේ විනේ, අපේ රටට මේ හෙනේ සිද්ධ වී තිබෙන්නේ ප්‍රතිපත්තිගරුක දේශපාලනයක් නොමැති වීමේ ප්‍රතිවිපාක.
இதேவேளை விவசாய மக்களின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான திட்டவட்டமான வேலை திட்டத்தை தாம் நடைமுறைப்படுத்த உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். களவான பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපේ රටේ ජනතාවගේ හෙට දවස වෙනුවෙන් ගත යුතු තීන්දුව තීරණ අපි ගන්න ඕනේ. අසාධාරණ විදිහට බදු ගහලා ජනතාවගෙන් ආදායම අරන් මහ බැංකුව මුදල් අමාත්‍යාංශය පුරවනවා වෙනුවට සාධාරණ බදු ප්‍රතිපත්තියක් තුළ මේ රටේ ආර්ථිකය ශක්තිමත් කරන්න අවශ්‍ය වැඩපිළිවෙල අපි ක්‍රියාත්මක කරනවා.
மேலும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்றைய தினம் வெளியிடப்பட்டது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் பொது வேட்பாளராக பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் போட்டியிடும் நிலையில் அவரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் பொது வேட்பாளரின் அலுவலகத்தில் வெளியிடப்பட்டது.
මම මේ සභාවට කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ
இதனிடையே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத்குமார பாராளுமன்றில் இன்று எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்து கொண்டார். விசேட உரையொன்றை நிகழ்த்திய பின் அவர் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க உள்ளதாக அண்மையில் அவர் அறிவித்திருந்த நிலையிலேயே தற்போது எதிர்க்கட்சியின் பக்கம் அமர்ந்து கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
මට තීන්දුවක් ගන්න වුණා මේ ජනාධිපතිවරණයේදී පොඩි මිනිස්සු වෙනුවෙන් කතා කරන නායකයෙක් එක්ක වැඩ කරන්න. ඒ අනුව තමයි මම මේ මැතිවරණයේදී සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට විපක්ෂ නායකතුමාට සහාය ලබා දෙන්න තීරණය කළේ. ඒ අනුව අද මම මගේ සහෝදර මන්ත්‍රීවරුන්ගෙන් ඉවත් වෙලා මේ සභාවෙන් විපක්ෂයට ගිහිල්ලා මම මෙතෙක් කරපු විපක්ෂයේ හඬ වඩා ශක්තිමත් ඉදිරියට ගෙනියන්න බලාපොරොත්තු වෙනවා.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
குற்றம் நடந்தது என்ன? இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் சிலர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று பரசான்வெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பைரிக்குளம் பகுதியில் பதிவாகியுள்ளது. அனுராதபுரம் தன்னாயன்குளம் பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மிகுந்து மாவட்ட பரசான்வெவ பகுதியில் உள்ள தனது நண்பரின் வீட்டில் தங்கியிருந்த போது நண்பருடன் கருத்து வேறுபாட்டில் இருந்த சிலர் அவரது வீட்டிற்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது இரு குழுக்களும் கூரிய ஆயுதங்களால் தாக்கிக் கொண்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மோதலில் காயமடைந்த இரு தரப்பையும் சேர்ந்த 4 பேர் அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் காயமடைந்த இருவரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் அவர்கள் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் பரசன்வெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை ரத்கம சிறிகந்துருவாத்த பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் காயமடைந்த நபர் ஆராய்ச்சிக்கந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். இந்த கொலை சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ரணஜயபுர சிறிகந்துருவத்த பிரதேசத்தில் வசித்து வந்த 25 வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கணவன் தனது மனைவியை கோடரியால் தாக்கி கொலை செய்துள்ள சம்பவம் ஒன்று அவிசாவலை கெட்டஹத்த பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. இக்கொலை சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். திவுரும்பிட்டிய கெட்டஹத்த பிரதேசத்தில் வசித்து வந்த 43 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளமை விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரான கணவரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் அவிசாவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியிலிருந்து இலங்கைக்கு படகு மூலம் கடத்தப்படவிருந்த 58 கிலோ சாரஸ் என்ற அதிபோதைப் பொருளை கியூ பிரிவு போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இதன் சர்வதேச மதிப்பு 29 கோடி ரூபாய் இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. தூத்துக்குடி கடற்கரை பகுதியிலிருந்து இலங்கைக்கு தொடர்ச்சியாக கஞ்சா, பீடி இலைகள், களைக்கொல்லி மருந்து, வலி நிவாரணி மாத்திரைகள் போன்றன கடத்தப்பட்டு வருகின்றன. கடத்தலை கட்டுப்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் கியூ பிரிவு போலீசார் மற்றும் கடலோர பாதுகாப்பு படையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்றைய தினம் தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியிலிருந்து இலங்கைக்கு படகு மூலம் சாரஸ் என்ற அதிநவீன போதைப் பொருள் கடத்தப்படுவதாக கியூ பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதைத் தொடர்ந்து கியூ பிரிவு போலீசார் அங்கு தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். இதன்போது அங்கிருந்து படகில் இலங்கைக்கு கடத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட 58 கிலோ சாரஸ் என்ற அதிபோதைப் பொருளை பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக தூத்துக்குடி சவோரியர்புரம் பகுதியைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் உட்பட 3 பேரை கியூ பிரிவு போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அடுத்ததாக we round up.
தம்மை பொது சுகாதார பரிசோதகர்களாக காட்டிக்கொண்டு பணம் பறிக்கும் மோசடியில் ஈடுபடும் நபர்களிடம் சிக்க வேண்டாம் என வர்த்தகர்களிடம் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. அண்மைய காலமாக தம்மை பொது சுகாதார பரிசோதகர்களாக காட்டிக்கொண்டு வியாபாரிகளுக்கு சலுகைகளை வழங்க அல்லது வழக்கு தாக்கல் செய்யாமல் இருக்க என தெரிவித்து பணம் கோரும் மோசடிகள் தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப் பெற்றுள்ளதாக பொது சுகாதார அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன தெரிவித்துள்ளார்.
මුදල් ජාවාරමක නිරත වෙනවා. විශේෂයෙන් මුදල් ඉල්ලා සිටිනවා, ගිණුම්ගත කරන ලෙස ඉල්ලා සිටිනවා යම් යම් වරප්‍රසාද ලබා දීම සඳහා. විශේෂයෙන්ම මහජන සෞඛ්‍ය පරිශකවරුන් ලෙස පෙනී හිටමින් ඇතැම් වෙළඳසල් වලට, ආහාර පරිහරණ ආයතන වලට A grade එකක් ලබා දෙන්න, එහෙම නැත්නම් B grade එකක් ලබා දෙන්න, එහෙම නැත්නම් ඔබගේ වෙළඳ බලපත්‍රය, පරිසර බලපත්‍රය ලබා දීම සඳහා, එහෙමත් නැත්නම් ඔබගේ ආයතනයේ පවතින අඩුපාඩුවක් සඳහා නඩු නොපවරා සිටීමට ප්‍රකාශ කරමින් ඔබට දුරකථන ඇමතුමක් එන්න පුළුවන්. ඒ දුරකථන ඇමතුමෙන් මුදල් ඉල්ලා සිටිනවා. විශේෂයෙන් ගිණුම් අංකයක් ලබා දීලා ගිණුම්ගත කරන්න කියලා ඉල්ලා.
நாட்டின் பல பகுதிகளில் வியாபார நிலையங்கள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு தொலைபேசி ஊடாக அழைப்பை ஏற்படுத்தி தம்மை பொது சுகாதார பரிசோதகராக அல்லது போலீசாராக காட்டிக்கொண்டு பணம் பறிக்கும் நடவடிக்கைகளில் சில மோசடியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அவ்வாறான அழைப்புகள் கிடைத்தால் அது தொடர்பில் உங்கள் பகுதிக்கு பொறுப்பான பொது சுகாதார பரிசோதகர் அலுவலகத்திற்கு தொடர்பு கொண்டு அறியப்படுத்துங்கள். எந்த ஒரு காரணத்திற்காகவும் எந்த ஒரு பொது சுகாதார பரிசோதகருக்கும் யாரும் பணம் செலுத்த தேவையில்லை. மோசடியாளர்கள் வங்கி கணக்கு இலக்கத்தை வழங்கி அதில் பணத்தை வைப்பிலிடுமாறு கோருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கருணாரத்ன பரணவித்தான பாராளுமன்ற உறுப்பினராக இன்று சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். ரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த தலதா அத்துக்கோரள ராஜினாமா செய்ததன் காரணமாக ஏற்பட்ட வெற்றிடத்திற்காக இவர் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தனது பதவியை ராஜினாமா செய்வதாக கடந்த ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி பாராளுமன்றத்திற்கு அறிவித்தார். இதேவேளை கடந்த 2020 ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கருணாரத்ன பரணவித்தான 36,787 வாக்குகளை பெற்றுக்கொண்ட நிலையில் தற்போது பாராளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். தலவாக்கலையிலிருந்து ஹட்டன் கொட்டகலை நோக்கி பயணித்த லொரி ஒன்று வீதியை விட்டு விலகி டெவோன் கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து நேற்று மாலை 7 மணியளவில் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் கொட்டகலை பிராந்திய வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்றது. விபத்தில் படுகாயமடைந்த லொரியின் சாரதி கொட்டகலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக திமுலபத்தன போலீசார் தெரிவித்தனர்.
சிங்கப்பூரில் நெறிப்படுத்தப்பட்ட ஒன் ஷாப் அணுகுமுறையை ஏற்றுக்கொண்டு உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் 38 நாடுகளுக்கான விசா கட்டணத்தை ரத்து செய்ய அமைச்சரவை ஜனாதிபதிக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த தீர்மானம் விசா மையங்களில் நெரிசலை குறைக்க உதவும் என அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை 50 சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி askcandidates2024@virakesari.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது 077 6029767 எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் 160, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் 31ஆம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
இஸ்ரேல் ராணுவம் முன்னேறினால் அல்லது இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு ராணுவத்தின் மூலம் தமக்கு அழுத்தம் கொடுத்தால் பணைய கைதிகள் அனைவரும் சவப்பெட்டிக்குள் தான் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என ஹமாஸ் கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஹமாஸ் அமைப்பினர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது மேற்கொண்ட தாக்குதலில் 1200 பேர் கொல்லப்பட்டனர். அத்துடன் அமெரிக்கர்கள் உட்பட 250க்கும் அதிகமானோர் பணைய கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டனர். இச்செயலுக்கு பதிலடியாக கடந்த 10 மாதங்களாக பாலஸ்தீனத்தின் காசா, ரஃபா ஆகிய நகரங்களின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் 40,000க்கும் அதிகமான பாலஸ்தீன மக்கள் உயிரிழந்துள்ளனர். பாலஸ்தீனியர்கள் பணைய கைதிகளாகவும் இஸ்ரேலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். உலக நாடுகளின் முயற்சியால் கடந்த வருடம் நவம்பர் மாத இறுதியில் ஒரு வாரத்திற்கு தற்காலிகமாக போர் நிறுத்தப்பட்டது. அப்போது ஹமாஸ் வசமிருந்து 100 பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். ஆனால் அதற்கு பின்னர் பணைய கைதிகள் விடுவிப்பு தொடர்பில் எவ்வித உடன்பாடும் எட்டப்படாமல் இருக்கிறது. அண்மையில் காசாவில் உள்ள ஒரு சுரங்கத்தில் 52 வயதான பணைய கைதி உயிருடன் மீட்கப்பட்டார். ஆனால் நேற்று முன்தினம் தெற்கு காசாவில் உள்ள ஒரு சுரங்கத்தில் பணைய கைதிகள் 6 பேர் சடலங்களாக மீட்கப்பட்டனர். இஸ்ரேல் ராணுவத்தினர் சுரங்கத்தை அடைவதற்கு சற்று நேரத்திற்கு முன்னர் ஹமாஸ் அமைப்பினர் 6 பணைய கைதிகளையும் கொடூரமாக கொலை செய்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இச்செயலுக்கு ஹமாஸ் அமைப்புக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருந்தார். ஆனால் இவ்விடயத்தில் நெதன்யாகுவுக்கு எதிராக அந்நாட்டு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஹமாஸ் அமைப்பினரிடம் இன்னும் 97 பணைய கைதிகள் இருக்கின்ற நிலையில் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஹமாஸ் ஆயுதக்குழு செய்தி தொடர்பாளர் அபு ஒபைதா தெரிவித்ததாவது: பணைய கைதிகளை மேற்பார்வையிடும் முஜாஹிதீன் போராளிகள் இருக்கும் இடத்தை நோக்கி இஸ்ரேல் ராணுவம் முன்னேறினால் அல்லது நெதன்யாகு ராணுவத்தின் மூலம் எமக்கு அழுத்தம் கொடுத்தால் பணைய கைதிகள் அனைவரும் சவப்பெட்டிக்குள் தான் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என ஹமாஸ் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காசா பகுதியிலிருந்து உயிரிழந்த 6 பணைய கைதிகளை மீட்க தவறியதற்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அந்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். பிரதமர் மற்றும் அவரது அரசாங்கத்திற்கு எதிராக பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் இரண்டாவது நாளாக வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். காசா பகுதியில் ஹமாஸ் பிடியிலிருந்து 6 பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிய வீரர்கள் கண்டெடுத்ததை அடுத்து மக்கள் வீதிகளில் இறங்கினர். பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் உரிய முறையில் முன்னெடுக்கப்படாததால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதனிடையே காசாவில் சர்வதேச சட்டத்தை இஸ்ரேல் மீறலாம் என்ற அச்சத்தில் அந்நாட்டிற்கு விதிக்கப்பட்ட இராணுவ உபகரணங்களுக்கான உரிமங்களை பிரித்தானியா இடைநிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
அதாவது காசா போர் தொடர்பில் இஸ்ரேலின் ஆயுத உரிமங்களை பிரித்தானியா இடைநிறுத்தியுள்ளதாக வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, புதிய சட்ட ஆலோசனையின் பிரகாரம் சுமார் 350 உரிமங்களில் 30 உரிமங்களை அரசாங்கம் இடைநிறுத்துகிறது. இந்த நடவடிக்கையானது இஸ்ரேலுக்கு போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ட்ரோன்கள் உட்பட ராணுவ விமானங்களுக்குள் செல்லும் முக்கிய கூறுகள் மற்றும் தரை இலக்கை எளிதாக்கும் பொருட்களின் விநியோகத்தை பாதிக்கும் என அவர் தெரிவித்தார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.